வாழ்ந்தால் அவரோடுதான் சிறுகதை. தண்டபாணிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உருண்டு புரண்டு அப்பாடா என்று நிம்மதியாக உட்காரலாம் என்று நினைத்த வேளையில் இப்படி ஒரு புது பிரச்சனை கிளம்பியிருக்கிறது. மகள் பிரியம்வதா ஒரு பொறியியல் கல்லூரியில் படித்து வந்தாள். அவளுக்கு ஏதாவது ஒரு கம்பெனியில் இன்டர்ன் பயிற்சி செய்ய வேண்டியது இருந்தது. மளிகை கடை வைத்திருக்கும் தண்டபாணிக்கு ஐடி கம்பெனிகளில் யாரும் பழக்கம் இல்லை. நீயே உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஏதாவது கம்பெனிக்கு போமா என்றபோதும் அவளால் கண்டுபிடிக்க இயலவில்லை. அவளது கடைக்கு ரெகுலராக வரும் பார்த்திபன் என்ற கஸ்டமர் ஏதோ அலுவலகத்தில் வேலை செய்கிறார் என்று தெரியும். பார்ப்பதற்கு நல்ல டிப்டாப்பாக இருப்பார். எப்போதாவது பொதுவான விஷயங்களை பேசுவார். சார், ஏதாவது ஐடி கம்பெனிக்காரங்க தெரிஞ்சால் சொல்லுங்க, பொண்ணுக்கு ஏதோ இன்டர்ன் ட்ரைனிங் சேரணுமா என்று தயக்கத்தோடு சொன்னார் தண்டபாணி. அப்படியா, பொண்ணுக்கிட்ட கேட்டு அவளோட ரெஸ்யூம் ஒன்று வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உறவுக்காரர் ஒருத்தர் ஐடி கம்பெனியில் பெரிய போஸ்டில் இருக்கார், கேட்டு பார்க்குறேன் என்று கூறினார் பார்த்திபன். அப்படி அறிமுகமானவர்தான் ரமேஷ். பிரியம்வதாவின் ரெஸ்யூமை பார்த்துவிட்டு அவளை நேரில் பார்த்து பேச வேண்டும் என்று கூறினார். வீட்டுக்கு வரும்படி அழைத்தார். ECR சாலையில் பெரிய அப்பார்ட்மெண்டில் இருந்தார். தண்டபாணி துணைக்கு பார்த்திபனையும் அழைத்து சென்றிருந்தார். ரமேஷ் பொதுவாக பேசிவிட்டு பிரியம்வதாவிடம் நேரடியாக சில கேள்விகளை கேட்டார். பின்னர் விசாரித்து சொல்வதாக கூறி அனுப்பினார். அவர் மூலமாக ஒரு நிறுவனத்தில் இன்டர்ன் பயிற்சி கிடைத்து பிறகு இன்ஜினியரிங் முடித்த பிறகு அதே நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து விட்டாள் பிரியம்வதா. கை நிறைய சம்பாதிக்கிறாள். ஒரு நாள் தண்டபாணியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார் ரமேஷ். சார், என்ன சொல்றதுன்னு தெரியல, பாப்பா எனக்கு ஃபோனில் அனுப்புகிற மெசேஜ் சரியில்லை, நேரில் பேசுகிறேன் என்று சொல்லி வைத்து விட்டார். தண்டபாணிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. மனைவியிடம் சொல்லலாமா, மகளிடம் கேட்கலாமா என்று குழம்பினார். மனம் வலித்ததுதான் மிச்சம். ஒரு நாள் ரமேஷ் பார்த்திபனை அழைத்து கொண்டு கடைக்கே வந்துவிட்டார். அவர் பேசியதிலிருந்து தண்டபாணிக்கு புரிந்த விஷயம், ரமேஷின் மனைவி அவரை விட்டு பிரிந்திருக்கிறாள். 9ஆம் வகுப்பு படிக்கும் மகள் ரமேஷுடன் இருக்கிறாள். ரமேஷ் நேரில் அழைத்திருந்த போது அவரின் பெரிய அப்பார்ட்மெண்ட்டை பார்த்தும் அவரது தோரணையை பார்த்தும் புரோகிராமிங் அறிவை பார்த்தும் பிரமித்திருக்கிறாள் பிரியம்வதா. அப்போதுதான் டென்னிஸ் கோச்சிங் போய்விட்டு திரும்பிய ரமேஷின் மகள் சம்ஸ்ரீயிடம் பேசியிருக்கிறாள். சம்ஸ்ரீயை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி குடும்ப விஷயங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருக்கிறாள். ரமேஷ் தனியாக இருக்கிறார் என்பது தெரிந்ததும் முதலில் புரோகிராமிங் சந்தேகம் என்று ஆரம்பித்து பின்னர் மெதுவாக உரையாடலை மாற்றியிருக்கிறாள்.
நீங்க எதுவும் அவளிடம் கேட்க வேண்டாம். இந்த வயது பிள்ளைகள் எதையும் காதில் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். நீங்கள் என்னை தப்பாக நினைத்து கொள்ளக்கூடாது என்றே இதை கூறுகிறேன். நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறி சென்றார் ரமேஷ். மகளை எவ்வளவு புத்திசாலி என்று நினைத்தோம், இப்படி உலக ஞானம் இல்லாமல் இருக்கிறாளே என்ற கவலை தண்டபாணிக்கு வந்தது. அவளை பார்க்கும்போது முன்பு போல் அவரால் பேச இயலவில்லை. ஒரு நாள் கடைக்கு வந்த பார்த்திபன் ரமேஷ் மகளை ஹாஸ்டலில் சேர்த்துவிட்டு கனடாவுக்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கொண்டு சென்று விட்டதாக கூறினார். தனக்காக மகளை பிரிந்துவிட்ட ரமேஷுக்காக வருந்தினார் தண்டபாணி. ரமேஷ் அவருடன் பணியாற்றுகிற ஒருவரிடம் ஆலோசனை கேட்டதாகவும் அவர் நீ தனியாகத்தானே இருக்கிறாய், டைவர்ஸ் செய்துவிட்டு இந்த பிள்ளையை திருமணம் செய்து கொள் என்று சொன்னதால் ரமேஷ் வேறு நாட்டுக்கு போய்விட்டதாக கூறினார் பார்த்திபன். இந்த பிள்ளை புத்தி ஏன் இப்படி ஆகிவிட்டது என்று கவலைப்பட்டார் தண்டபாணி. வயசு பிள்ளைங்க அப்படிதான் இருக்கும், சரியாகிவிடும் என்று தேற்றினார் பார்த்திபன். விஷயம் சம்ஸ்ரீ வழியாக அவளது தாய்க்கு சென்று விட்டது. ரமேஷின் மனைவி பிரியம்வதாவை தொடர்பு கொண்டு, ரமேஷ் புரோகிராமிங் அட்மினிஸ்ட்ரேஷனில் கில்லிதான், ஆனால் ஃபேமிலி லைஃபுக்கு சரியான ஆள் இல்லை. நானும் அவரை காதலித்தே மணந்து ஏமாந்து விட்டேன் என்று பேசியதாக பார்த்திபன் மூலம் தெரிய வந்தது. 3 ஆண்டுகள் இப்படியே ஓடிவிட்டன. பிரியம்வதா அமுக்கமாக இருந்தாள். எப்போதும் போல சந்தோஷமாக இருப்பதாக காட்டிக்கொண்டாள். வருவது தெரியாமல் வந்து மகளை ரமேஷ் பார்த்து செல்வதாக தகவல் கிடைத்தது. சம்ஸ்ரீ 12ஆம் வகுப்பு வந்துவிட்டாள். ஒரு வாரமாக பிரியம்வதா எதையோ பறிகொடுத்தவள் போல் இருந்தாள். சல் சல்லென்று எரிந்து விழுவதாக அவள் அம்மா செண்பகம் தண்டபாணியிடம் கூறினாள். கடைக்கு வந்த பார்த்திபன் ரமேஷின் மனைவி அவருடன் வந்து சேர்ந்து விட்டதாகவும் இருவரும் அவர்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடி வந்து விட்டதாகவும் கூறினார். ஏதோ அலைன்ஸ் பார்க்கணும் நீ பார்த்து தொலை, பிரியம்வதா தாயிடம் கூறியது தண்டபாணிக்கு கேட்டது. கைகூப்பி கடவுளுக்கு நன்றி கூறினார் அவர். இது போன்ற சிறுகதைகளை கேட்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.